எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கட்லா ரோகு பிடிக்கிறதுக்கு ஃபுட்டு. இந்த மெத்தடில் தான் நான் மீன் பிடிக்கிறேன். இதை எப்படி ரெடி பண்ணுறேன், இதுக்கு என்னென்ன பொருள் வேணும், நீங்களும் வந்து ஈஸியாக பிடிக்கலாம். என்னென்ன போடுறேன்னு வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்தில் இல்லை ஒரு 10 நிமிஷத்தில் சீக்கிரமாக முடிச்சிடுறேன். சிம்பிளான மேட்ரு தான் இது. வந்து எல்லோரும் சொல்கிற மாதிரி நிறையா பொருள்லாம் கிடையாது. ஒரு 4 பொருள் தான். இந்த 4 பொருளை வச்சு நம்ம மீன் பிடிக்க போகிறோம். இதை நான் ரெடி பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் போயிட்டு மீன் பிடிச்சி காட்டுறேன். அப்புறம் புதுசாக வர நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாம். கீழே காட்டுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கு பிஸ்கெட்டு, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற ஸ்டிக்கு பிஸ்கெட்டு. இது வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இந்த பால்வாடியில் கொடுக்குறாங்களே சத்து மாவு. இது வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. எக்ஸ்பைரி ஆன சத்து மாவு ஒரு அரை கிலோ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு. அரை கிலோவுக்கு வந்து ஒரு கால் கிலோ கோதுமை மாவு போட்டுக்கோங்க. இந்த மாவு தான் நான் போட்டுக்கிறேன், கோதுமை மாவு. அப்புறம் ஒரு 10 பீஸ் ஏலக்காய், அப்புறம் orange colour kesari powder, orange colour. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி போட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை வந்து அரைச்சிக்கலாம், மாவாக அரைச்சிக்கலாம். இந்த பிஸ்கெட்டை வந்து பவுடராக அரைச்சிக்கலாம், மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். நீங்கள் ஊற வச்சிங்கன்னா குழகுன்னு ஒரு மாதிரி அது வந்து உள்ளார மேலே மட்டும்தான் குழகுன்னு ஆகும், உள்ளே வந்து அந்த ஸ்டிக்கு அப்படியே தான் இருக்கும், சரியாக வந்து ஊறாது. மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டிங்கன்னா மாவாயிடும். இதில் போட்டு கலந்தோம்னா நல்லா வாசனை கம கமன்னு இருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணும்போது அள்ளி சாப்பிடணும் போல் இருக்கும். வாங்க இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து ஏலக்காவை தனியாக போட்டு அரைச்சிங்கன்னா இலையிலேயே வந்துடும். அதனால ஏலக்காவை இது கூட போட்டு அரைச்சிடலாம். ஆளில் தானே இருக்கு, ஆளில் தானே இருக்கு. அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக தூளாக அரைச்சிங்க. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம், ஒரு பாத்திரத்தில்.
இப்போ இது கூட வந்து இந்த சத்து மாவு கலந்துக்கலாம். இது கூட வந்து இந்த கேசரி பவுட்ரு.
ஓப்பனில் தான் இருக்கு.
இது இப்படியே போட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மெத்தடில் இப்படியே போட்டிங்கன்னா கட்லா, மிருகல், இந்த ரோகு எல்லா மீனும் மாட்டோம். இதில் தவிடு கலந்துட்டிங்கன்னா வெறும் ரோகு மட்டும்தான் மாட்டோம். தவிடு வேணால் நீங்கள் வந்து இதில் தவிடு ஒரு அரை கிலோ வாங்கி கலந்துங்க. இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய் இருக்கிற இடமே தெரியல, நல்லா நைஸாக பவுடர் ஆகிடுச்சு. ஏலக்காய் வாசனைக்கு தான் வந்து மிருகல் மீன், மிருகல், பில்லுக்கண்டை, கட்லா, இந்த மாதிரி மீன்லாம் வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஏலக்காய் பவுடரும் இந்த கேசரி பவுடரும் மிக்சிங் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்குங்க. நம்ம அவ்வளோதான். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே ஏரிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு புட்டு பதத்துக்கு தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக, நிறையா ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கணும். புட்டு பதத்துக்கு அப்படி பிடிச்சி அப்படி புட்டோம்னா அப்படி புடணும். அந்த மெத்தடில் தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். நிறையா குழ குழன்னு தண்ணி ஊற்றுறாதீங்க. குழ குழன்னு தண்ணி ஊற்றுனீங்கன்னா வந்து மாவு கரையாது. அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷத்துலேயே முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு கட்லா ரோகு மீன் பிடிக்கிறதுக்கான ஃபுட்டு. அவ்வளோதான் நண்பர்களே, சிம்பிள் மெத்தட் தான். இதே ஃபுட்டை வச்சு தான் நான் வந்து ரெகுலராக மீன் பிடிச்சிட்டு இருக்கிறேன். இந்த ஃபுட்டை வச்சு நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் மீன் பிடிச்சி காட்டுறேன். இது வந்து நான் எப்பயுமே வந்து அப்பைக்கு அப்போ மீன் ஃபுட்டு வந்து ரெடி பண்ண மாட்டேன். ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே வந்து ஃபுட்டை ரெடி பண்ணி வச்சுருவேன். ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அதில் வந்து இந்த வண்டு, பூச்சி இந்த மாதிரி நிறைய உருவாயிடும். அந்த மாதிரி நம்ம பழைய மாவு கொண்டு போய் போடும்போது தான் மீன் நிறைய அட்ராக்ஷன் ஆகி அந்த புழு, அந்த பூச்சியெல்லாம் சாப்பிட்றதுக்கு, வண்டெல்லாம் சாப்பிட்றதுக்குலாம் மீன் வரும். புதுசாக போய் அரைச்சி போட்டிங்கன்னா மீன் மாட்டும், கொஞ்சம் லேட் ஆகும். இது போய் போட்டிங்கன்னா நல்லா சீக்கிரம் டக்கு டக்குன்னு நம்ம போட்ட உடனே மீன் மாட்டிக்கும். அவ்வளோதான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.